சுக்கிரனோட லக்னத்துக்கு 2ஆம் இடத்ததிபதி அல்லது 3ஆம் இடத்ததிபதி ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டிருந்ததுன்னு வைங்க, அது நான் பாசிட்டிவான பொசிஷனில் உட்காந்துருந்தா நிச்சயமாக அவங்க வாழ்நாளில் ஒரு நாளாவது வெள்ளித்தட்டில் சாப்பிடுவாங்க. அந்த யோகம் இருக்குது. சிலருக்கு வந்து இது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், அந்த தசையும் நடக்கும், அப்போ வீட்லேயே வெள்ளித்தட்டு வாங்கி வச்சு சாப்பிடுவாங்க. சிலருக்கு வந்து எப்படின்னாக்கா அந்த தசை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த புத்தி மட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னாக்கா எங்கேயா போகிற இடத்துல கூட வெள்ளித்தட்டில் சாப்பிடக்கூடிய அந்த யோகம் கிடைக்கும். ஏன்னா முந்தி வந்து மண் பாத்திரத்தில் தான் எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க சோதிடம் எழுதின காலங்களில். அதே மாதிரி வாழை இலையெல்லாம் கிடையாது. இலையை வந்து தச்சு, அரச இலையை தப்பாங்க, தேக்க இலையை தப்பாங்க, அது மாதிரி நிறைய இலையை தச்சு அதில் சாப்பாடு போடுவாங்க. அதில் சின்ன குழந்தைகளை சாப்பிட விட மாட்டாங்க, ஏன்னா ஈர்க்கு இருக்குங்கிறதுனால. இது எத்தனை பேர்த்துக்கு அனுபவம் இருக்குன்னு தெரியலை. ஆனால் இந்த உலோக பாத்திரத்தில் அதுலேயும் குறிப்பாக வந்து வெள்ளித்தட்டில் சாப்பிட்றதுங்கிறது 2க்கு அதிபதி அல்லது 3க்கு அதிபதி சுக்கிரன் காம்பினேஷன்.